ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் குடும்ப உறவுகள் தமிழ் வார்த்தைகள் என்னென்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, அண்ணா, தம்பி, அக்கா, பாப்பா, அத்தை, மாமா, பெரியப்பா, பெரியம்மா, சித்தப்பா, சித்தி, மாமனார், மாமியார், மருமகன், மருமகள், மகன், மகள், பேரன், பேத்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.